ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தி ஸ்வீட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சீம்பால். சீம்பால் வச்சு நம்ம ஒரு ஸ்வீட்டு வந்து செய்யலாம். இதுக்கு பேர் நாம்பளே வச்சுக்கலாம். சீம்பால் சேமியா வச்சுக்கலாம், ப்ளஸ் சீம்பால் அல்வான்னு வச்சுக்கலாம், எப்படின்னாச்சும் வச்சுக்கலாங்க. நாம் வைக்கிற பேர் தான். இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரை லிட்டர் சீம்பால் எடுத்துக்கோங்க. இந்த சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டு த்ரீ டேஸ்க்குள்ளே கிடைக்கும். அந்த பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. ஃபேட் கண்டென்ட் உள்ள மில்க் அப்படின்னு சொல்லலாம். இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவரை அதிகரிக்கும், ப்ளஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுப்பெறும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மில்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, கோல்டு பிடிக்கும் சீம்பால் சாப்பிட்டா அப்படின்வாங்க. அதெல்லாம் இல்லவே இல்லைங்க, கம்பல்சரி இல்லைங்க. இந்த சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான புரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. குழந்தைங்க வந்து ஷார்ட்டாக இருக்க குழந்தைங்க வந்து ஹைட்டாக வளர உதவுகிறது இந்த புரோட்டீன் கண்டென்ட் உள்ள சீம்பால். இதை வந்து என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் வந்து அதிகமாகும் குழந்தைகளுக்குங்க. ரொம்பவும் தராமல் லிமிட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாது. ப்ளஸ் அவங்களுடைய உடல் வளர்ச்சி வந்து சீராகும்னே சொல்லலாம். சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிருவாங்க ஷார்ட்டாக இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்தா. இப்போ வந்து நம்ம சீம்பால் வந்து காய வச்ச பின்னாடி என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து சேர்த்துக்கிறோம். நல் வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம் கிராமத்தில். அந்த வெல்லத்தை வந்து நான் டூ ஹண்ட்ரட் கிராம் சேர்த்துருக்கேன் அரை லிட்டர் பாலுக்கு. இப்போ வந்து அது சேர்த்துக்கலாங்க. அந்த மீடியம் ஸ்டா மீடியமான ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம பிடிச்ச நட்ஸு சேர்த்துக்கலாம். முந்திரி ப்ளஸ் பாதாம் ப்ளஸ் திராட்சை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சேமியை வந்து நம்ம வறுத்து ஆட் பண்ண போகிறோம். நெய்யில் லைட்டாக வருங்க. இப்போ வந்து முஸ்லீமுடைய பாயாசம் பார்த்துருக்கீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சேமியா வந்து வெந்த மாதிரியும் இருக்கும், வேகாத மாதிரியும் இருக்கும் அந்த பாயாசம். அதாவது நம்ம சேமியா எப்படி சேர்த்துறோமோ வெந்திருக்கும், பட் ஆனால் வேகாத மாதிரியும் இருக்கும். கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பாயாசம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் இந்த சேமியா வந்து கொல கொலன்னு போகும். பட் அவங்களுடைய பாயாசம்லாம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வாங்க பாயாசத்தை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி பாயாசத்தில் இருக்கிற சேமியா மாதிரி நான் உங்களுக்கு இது இந்த ஸ்வீட் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம கீழே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க, தீ விடாமல். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீ ப்ளஸ் வந்து நட்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் ரெண்டு சேர்த்து சேமியா சேர்த்து நம்ம இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் பண்ண தேவையில்லைங்க. லைட்டாக தண்ணி கூட விட்டு வேக வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கலன்னா லைட்டாக தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த சேமியாவை வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். பட் வந்து நம்ம இல்லை, நம்ம எங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ளேவர் தான் வேணும், அதாவது சேமியா வந்து வெந்த மாதிரி இருக்கணும், வேகாத மாதிரி இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வந்து கோவா வந்து நல்லா வெந்திருக்கு. சீம்பால் கோவா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. வெல்லமெல்லாம் நல்லா உருகி இந்த ஸ்டேஜில் வெள்ளைப்பாகோடு நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த சேமியாவை வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அந்த வெள்ளைப்பாகு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் சீம்பால் மில்கோட நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தட்டு மூட வச் மூடி வச்சு சுவையான ஆரோக்கியமான ஸ்வீட் வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அதாவது சீம்பால் சேமியா. இப்போ நமக்கு சீம்பால் கிடைச்சா நம்ம சுகர் சேர்த்து சேர்த்து நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். அதாவது சீம்பால் கேக் ப்ளஸ் சீம்பால் கடம்பா இந்த மாதிரி சாப்பிடுவோம். பட் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்க மாட்டோம். அதனால் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சூப்பராக வந்திருக்குன்னே சொல்லலாம். ப்ளஸ் இந்த சீம்பால், அதாவது இந்த கடம்பா சீம்பால்லே நம்ம இன்னொரு செய்யலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளஞ்சாதம், வெல்லஞ்சோறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது வெல்லம் போட்டு சேர்த்து செய்யும்போது இந்த சீம்பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் அதுவும் பயங்கரமான டேஸ்ட் இருக்கும். பட் அது ஒரு மெத்தட் ஒரு இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். பட் இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நீங்களும் சுட சுட ஆவி பறக்க பறக்க இந்த மாதிரி பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சீம்பால் எப்பயோ ஒரு டைம் தாங்க கிடைக்கும். கிடைக்கும் போது இந்த மாதிரி ஸ்வீட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி protein high rich protein content உள்ள மில்க்கை வந்து வீக்லி இல்லைனாலையும் மந்த்லி ஒன் டைமாவது நம்ம செஞ்சு சாப்பிட்ணுங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புரோட்டீன் சத்துள்ள புரதச்சத்துள்ள உணவு வந்து நம்ம டெய்லியும் எடுத்துக்கலாங்க, தப்பு இல்லை. பட் குழந்தைங்களுக்கும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்டியான ஆரோக்கியமான உணவுடன் மீண்டும் நாளை உங்களை சந்திக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aishwarya. Bye, take care, bye.